Vikram Prabhu, Sushmita Bhat மற்றும் மீனாட்சி தினேஷ் நடிப்பில் இயக்குனர் சண்முக பிரியனின் love marriage தெலுங்கு படமான அசோக வனமாலோ அர்ஜுனா கல்யாணம் படத்தின் தமிழ் ரீமேக் ஆகும். வயது கடந்த ஒரு இளைஞருக்கு திருமணமாகவில்லை என்றால் அவரை பார்த்து மற்றவர்கள் பேசும் ஏளன பேச்சும், பெற்றோர்கள் தன் மகனுக்கு எப்போது திருமணமாகும் என்ற ஏக்கமும், தன்னை எந்த பெண்ணாவது திருமணம் செய்து கொள்ள மாட்டாளா என்று தவிக்கும் ஒரு இளைஞனின் கதையை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட லவ் ஸ்டோரி திரைப்படத்தை மக்கள் லவ் பண்ணார்களா என்பதை பார்ப்போம். 33 வயதாகும் விக்ரம் பிரபுவிற்கு திருமணமாகவில்லை. சொந்தத்தில் கூட அவருக்கு பெண் கொடுக்க முன் வராததால் 500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊருக்கு சென்று விக்ரம் பிரபுவுக்கு பெண் எடுக்கிறார்கள். நிச்சயதார்த்தம் செய்ய பெண் வீட்டிற்கு செல்லும் போது அவர்கள் சென்ற வண்டி பழுதாகி விட்டதால் அன்றிரவு அங்கேயே தங்கும் நிலை ஏற்படுகிறது. மறுநாள் கொரோனா காரணமாக நாடு முழுவதும் ஊரடங்கு சட்டம் போடப்பட வேறு வழியின்றி மாப்பிள்ளை வீட்டினர் அங்கேயே தங்குகின்றனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பெண்ணிடம் பழகலாம் என்று விக்ரம் பிரபு நினைக்க, கதாநாயகியோ வேறொருவரை காதலிப்பதாக தெரிய வருகிறது. காதலன் வேறு ஜாதி என்பதால் தனது மகளை விக்ரம் பிரபுவிற்கு மனமுடிக்க திட்டமிடுகிறார் நாயகியின் தந்தை. கல்யாண நாளன்று நாயகி வீட்டை விட்டு தன் காதலனுடன் ஓடிவிடுகிறார். இந்த செய்தியை கேட்ட விக்ரம் பிரபு மயக்கம் போட்டு விடுகிறார். அதன் பிறகு என்ன நடந்தது என்பது லவ் மேரேஜ் கதை. விக்ரம் பிரபுவிற்கு இந்த பாத்திரம் கச்சிதமாக பொருந்திருக்கிறது. ஸ்கிரிப்டை மிஞ்சும் வகையில் நடித்து திரைக்கதைக்கு வலு சேர்த்திருக்கிறார். மீனாட்சி தினேஷ் மிகவும் கிளுகிளுப்பான ஒரு பாத்திரத்தில் துடிப்பாக நடித்திருக்கிறார். ரமேஷ் திலக், கஜராஜ் மற்றும் அருள்தாஸ் ஆகியோருக்கு பொருத்தமான துணை வேடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற நடிகர் நடிகைகளும் நன்றாகவே நடித்திருக்கின்றனர். விறுவிறுப்பாக சென்றாலும் இரண்டாம் பாதியில் மந்தமாகவே செல்வதால் சுவாரஸ்யம் குறைகிறது. ஜாதியா பெற்ற மகளா என்ற தருணத்தில் தனக்கு பெண்தான் முக்கியம் என்று காதலித்தவருக்கு திருமணம் செய்து வைக்கிறார். பழைய கதை என்றாலும் நகைச்சுவையாக எடுத்து சென்றிருக்கின்றனர். இசையமைப்பாளர் சீன் ரோல்டன் பின்னணியிலும் பாடலிலும் கலக்கியிருக்கிறார். ஒளிப்பதிவாளர் மதன் கிறிஸ்டோபரின் கிராமத்து காட்சிகள் கண்ணுக்கு குளுமை. ஆனால் எடிட்டிங்கில் கோட்டை விட்டுவிட்டனர். இப்போது வரும் படங்கள் எல்லாம் எடிட்டிங்கில் சொதப்பி விடுவதால் திரைக்கதைக்கு பின்னடைவை ஏற்படுத்துகிறது. லவ் மேரேஜ் என்ஜாய் பண்ணலாம்.